நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடு ஒயரிங் பண்ணிகிட்ருக்குறோம். ஒயர் இழுக்கோணும். ரெண்டு bedroom, kitchen, hall, store room, attach bathroom, outer portico. Finolex wire தான் வாங்கியிருக்குது. Finolex gold. இப்போ வந்து two point five square mm, one square mm, one point five square mm எல்லாமே ஃபினோலெக்ஸு. இது one square mm wire, two point five. ஒவ்வொரு ரூமுக்கு சர்க்கியூட்டுக்கு, ஏசிக்கு தனியாக, ஹீட்டருக்கு தனியாக, எல்லாமே தனித்தனி சர்க்கியூட்டு. அதனால் டூ பாயிண்ட் ஃபைவ் போகுது. இது வந்து one point five grey colour, U P S லைனுக்கு. ஒவ்வொரு ரூமுக்கு தனித்தனியாக இழுக்கிறனால ஒன் பாயிண்ட் ஃபைவே போகுது. ஒரு ஃபேனு, ஒரு லைட்டுக்கு. ஸ்ப்ரிங் பாக்ஸு முப்பது மீட்டரில் ஒரு பாக்ஸ் வாங்கியிருக்கிறோம், பதினஞ்சு மீட்டரில் ஒரு பாக்ஸு. இது வந்து டிவி லைன் இழுக்கிறதுக்கு ஆர்ஜி சிக்ஸு, இதுவும் ஃபினோலெக்ஸ் கம்பெனிலேயே வாங்கியிருக்குது. டிஷ்ஷு செட்டப் பாக்ஸுக்கு இது போகுது. பெட்ரூமு ஹாலுக்கெல்லாம் இழுக்கணும். இந்த ஒயர் வந்து grey colour one point five. ஒவ்வொரு ரூம் தனித்தனியாக அங்கே எம்சிபிக்கு போயிரு, டிபி பாக்ஸுக்கு. இப்போ இந்த பாக்ஸுக்கு வந்து மெயின் வந்து க்ரீனு கிரவுண்ட் எர்த்துக்கு டூ பாயிண்ட் ஃபைவ்ல மெயினு, சிகப்பு கருப்பு நியூட்ரல் பேஸ்க்கு. இது வந்து இன்னொரு மெயினு, அதுக்கு கருப்பு ப்ளூ போட்டிருக்கிறோம், மஞ்சள் பாயிண்ட் ஒயரு. இது ஒரு பெட்ரூமில் ஒரு மெயின் செட்டு வந்து ஏசிக்கு தனியாக போயிரு, டிபி பாக்ஸ்லேருந்து வந்து கட்டில் டூ வேக்கு. இன்னொரு மெயின் செட்டு மேல் பாக்ஸுக்கு வந்துடு. சிவப்பு கருப்பு கிரவுண்ட் எர்த்து யூபிஎஸ் ஒன்று. இந்த பாக்ஸுக்கு ஏசி ஒயர் மெயின் வந்து ரிட்டன் ஆகி சுவிட்சிலிருந்து ஏசி பாயிண்ட்டுக்கு போயிடும் மேலே.
இந்த இடத்துல கம்ப்யூட்டர் லேப்டாப் வைக்கிறதுனால இங்கே ஒரு பாக்ஸ் வச்சுருக்கிறான். இதுக்கு வந்து ஒரு மெயின் செட்டு தான். Neutral phase, body earth, U P S line ஒன்று. கீழே வந்து கேட் சிக்ஸ் இழுக்கிறதுக்கு ஒரு பாக்ஸு. இது வந்து மாஸ்டர் பெட்ரூமு. இங்கே டூ வே செட்டு வந்து இந்த சிகப்பு ரெண்டு ஒன் ஸ்கொயர் எம்எம்மு, மஞ்சள் ரெண்டு, ப்ளூ ரெண்டு, இந்த மூணு மூணு செட்டு டூ வே. அதுவாக ground earth, body earth, foot lamp point ஒன்று. இந்த பாக்ஸுக்கு ஒரு neutral phase two point five main, A C point கட்டில் கிட்ட போயிரு மெயினு, அது தனி. ஏற்கனவே இந்த ஃப்ளோர் பைப்பிங் போட்ட வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த இடத்துல மேலே ஏசி, அந்த இடத்துல கட்டில் பாயிண்ட்டு. இது வந்து டிவி பாயிண்ட்டு. இது பாத்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூமு. இதில் எக்ஸாஸ்ட்டு, ஸ்பாட் லைட்டு, இந்த பாயிண்டெல்லாம் வைக்கணும். இதில் ஒரு மெயின் செட் இழுத்துருக்குறோம். இது டிபி பாக்ஸு. எல்லா மெயின் செட்டையும் கொண்டு வந்துட்டான். இப்போ இதில் எல்லாமே வந்து யூபிஎஸ் லைன் ஒவ்வொரு ரூம்லேருந்து தனித்தனியாக வந்துடு. நூற்று பேஸுமே தனித்தனியாக வந்துடு. ஏசி ரெண்டு ஏசி அதுவுமே தனியாக இங்கே சர்க்கியூட்டுக்கு வந்துருச்சு. மேலே வந்து சோலார் வாட்டர் ஹீட்டருக்கு ஒரு மெயினு. இந்த இடத்துல ப்ரெஷர் மோட்ரு மாட்டுது, அதுக்கு ஒரு மெயின் இழுத்துருக்குறா. டூ பாயிண்ட் ஃபைவு எல்லாமே டூ பாயிண்ட் ஃபைவ் தான், தனித்தனியாக போயிடுச்சு. இனி வந்து கேபிள் மெயின் கேபிள் இழுத்து வெளியிலிருந்து கொண்டு வந்து எம்சிபி எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணோன்னு. இப்போ ஒயர் இழுக்கிற வேலையெல்லாம் முடிஞ்சுது. எல்லா ரூம்லேருந்து வர்ற யூபிஎஸ் லைனும் இங்கே தான் இருக்குது. ஒன் பாயிண்ட் ஃபைவ் பூரா. இங்கே நம்ம எப்படி வேணாலும் யூபிஎஸ் பிரித்து மாட்டிக்கலாம். எம்சிபி ஒயர் இழுக்கிற வேலை முடிஞ்சுது. நன்றி.